அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதல் கட்டணத்தை வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியார் மருத்துவக் கல்லூரி டீன்களுக்கு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
சரவணன் வணக்கம். அரசு கலந்தாய்வு மூலம் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர வரும் மாணவர்களிடம் அரசு நிர்ணயித்த கட்ட கட்டணத்தை விட கூடுதல் கட்டணத்தை வசூலித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்வுக்குழு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சுற்றறிக்கையில் அனைத்து தனியார் கல்வி நிறுவனங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். மாணவர்களை மிரட்டி அடாவடியாக கூடுதல் தொகை வசூலிக்க நினைத்தால் அந்த கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் கவுன்சிலிங் எந்த ஒரு சுற்றுக்கும் விண்ணப்பதாரரை அனுமதிக்க மறுத்து கட்டண நிர்ணய குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை தவிர அதிக கட்டணத்தை கோரினால் அரசாங்கத்தால் அந்த நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்வுக்குழு, அதாவது மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகத்தின் தேர்வுக்குழு எச்சரிக்கை விடுத்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.